Taste Daily. Taste the Daily.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வர வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் மரபுகளை மீறி தொடர்ந்து செயல்படுவதாகவும், அரசின் புதிய திட்டங்கள் மற்றும் அமைச்சரின் துறை தொடர்பான பல்வேறு அறிவிப்புகளை தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக முன்கூட்டியே அறிவித்து விளம்பரம் தேடி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் சட்டப்பேரவையில் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வர வேண்டும். ஆனால் எதிர்க்கட்சியாக இருக்கும் திமுக பாஜகவுடன் கள்ள கூட்டணி வைத்துள்ளதால் அதனை செய்ய வாய்ப்பில்லை என்றும் தெரிவித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், சபாநாயகரின் நடவடிக்கைகள் தொடர்பாக அதிமுக சார்பில் ஆளுநரிடம் புகார் மனு அளிக்கப்படும் என்றார்.
ஒரு அசம்பிளி கூட்டத்துக்கு தேதி அறிவிச்சிட்ட பிறகு பட்ஜெட் சம்பந்தமாகவும் புதிய திட்டங்கள் சம்பந்தமாகவும் அதற்கான நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாகவும் சட்டமன்றத்துக்கு வெளியில சொல்லலாமா? அந்த அதிகாரம் முதலமைச்சருக்கே இல்லை. அந்த அதிகாரம் சட்டமன்றத்துக்குள்ளதான் இருக்குது. அதான் சட்டமன்றத்தினுடைய மாண்பு, அதான் மரியாதை. நீங்க சட்டப்பேரவை தலைவரே வந்து அந்த மாண்புக்கு வந்து வெட்டு ஒண்ணு உழுற மாதிரி நீங்க நடக்கிறீங்க. இந்த மாண்பு சீர்குலைக்க கூடாது யாரா இருந்தாலும். இதல்ல இது வந்து பிஜேபி மட்டும், இது நாடு முழுவதும் இப்படிதான் பண்றீங்க நீங்க. அதுதான் நாங்க சொல்றோம். பிஜேபி விஷயத்துல என்ஆர் அவர்கள், ரங்கசாமி அவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். அது வந்து சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வந்து அவர் பேரில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும். அப்படிப்பட்ட ஒரு முதுகெலும்பு உள்ள எதிர்கட்சி இங்க இல்லை.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு பல வருடங்களாக போராடி வரும் கிராம மக்கள் விடியா அரசின் மக்களுடன் முதல்வர் திட்டத்திலாவது பட்டா கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் மனு அளித்துள்ளனர். மாங்கரை கிராமத்தைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்கள் வீடு கட்டி குடியிருந்து வரும் இடத்திற்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மாவட்ட நிர்வாகத்திடம் வருடக்கணக்கில் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் பருவதன அள்ளி பஞ்சாயத்தில் நடைபெற்ற விடியா அரசின் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் மனு அளித்துச் சென்றுள்ளனர். பல வருடங்களாக பட்டா இல்லாமல் தவித்து வரும் கிராம மக்களுக்கு விடியா அரசு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. சென்னை OMR சாலையில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட ராட்சத விளம்பர பேனர் ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் கிழிந்து தொங்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. சென்னை சோழிங்கநல்லூர் முதல் கேளம்பாக்கம் வரை OMR சாலையில் அரசு அனுமதி இல்லாமல் நீதிமன்ற உத்தரவை மீறி வைக்கப்பட்டுள்ள பேனர்களை விடியா திமுக அரசு கண்டுகொள்ளாமல் வாகன ஓட்டிகளின் உயிரோடு விளையாடி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் பலத்த காற்றுடன் பெய்த மழையால் ராட்சத பேனர் கிழிந்து ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் தொங்கியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள விடியா திமுக அரசை அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.